ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நம்ம சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மகாபெரிவரோட சச்சரிதத்துலேருந்து ஒரு அத்தியாயம் வாசிச்சுட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வியாழக்கிழமை ஜூன் 6ஆம் தேதி அத்தியாயம் 17 வாசிக்க போகிறோம். காலையில் பார்ப்போம். பெரியவா. 1983ஆம் வருடம் குல்பர்கா நகரின் அருகில் இருந்த மகாகாவ் என்னும் இடத்தில் மகாபெரிவா முகாமிட்டிருந்தார். பாபு தீட்சிதர் அவரை தரிசிக்க வந்திருந்தார். மகானுக்கு அன்று மௌன விரதம். திருவீழிமிழலை என்னும் திவ்ய கஷேத்திர மகாத்மியம் பற்றிய புத்தகம் ஒன்றை பாபு தீட்சிதர் சொல்ல அதை வாசிக்கும்படி ஜாடை காட்டினார் மகான். ஜன்னலுக்கு உள்ளே மகான், வெளியே பாபு தீட்சிதர். இரவு 7:30 மணி முதல் 11 மணி வரை வாசிப்பு தொடர அதை கேட்டுக்கொண்டிருந்தார் மகான். இப்படி பல நேரங்களில் பலரை வாசிக்க சொல்லி மகான் அமைதியாக செவிமடுப்பதும் உண்டு. பாபு தீட்சிதர் வாசித்துக் கொண்டிருக்கும் போதே மகாபெரிவா தனது மௌன விரதத்தை முடித்து கொண்டு விட்டார். வரலாறு நன்றாக இருப்பதாகவும் எல்லோருக்கும் புரியும்படி இருப்பதாகவும் பாராட்டினார். க்ஷேமத்துடன் இருப்பாய் என்று தீட்சிதருக்கு ஆசி வழங்கினார். தான் வந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லையே என்று நினைத்த தீட்சிதர் தன் மகளுக்கு விவாகம் நிச்சயமாக வேண்டும் என்று மகானிடம் வேண்டினார். காலையில் பார்ப்போம் என்று கூறிவிட்டார் மகான். ஏன் மகான் அப்படி சொன்னார் என்றெல்லாம் தீட்சிதர் கவலைப்பட்டு கொண்டு இருக்கவில்லை. எப்படியும் அவரது அருளாசி தன் மகளுக்கு கிடைக்கும் என்று நம்பினார். மறுநாள் காலை 8 மணி பெரியவா அழைப்பதாக சொல்ல தீட்சிதர் மகான் இருக்கும் இடத்திற்கு விரைந்தார். நீ கவலைப்பட வேண்டாம், உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்து சௌகரியமாக இருப்பாள் என்று ஆசீர்வாதம் செய்தார். சாட்சாத் பகவானே ஆசி வழங்கியது போலிருந்தது தீட்சிதருக்கு. மகான் இன்னொரு காரியமும் செய்தார். இவன் வெளியில் சாப்பிட மாட்டான், ரொம்பவும் ஆச்சாரம் உள்ளவன், பொரியில் தயிரை கலந்து கொடு என்று உத்தரவிட்டார். எப்படியெல்லாம் பக்தர்களின் சேவையை கவனிக்கிறார் மகான். தீட்சிதர் ஊருக்கு வந்ததும் அவர் காதில் விழுந்த முதல் செய்தி பயங்கரமானதாக இருந்தது. எந்த இரவு தன் மகளின் திருமணத்தை பற்றி பேசினாரோ அன்று அவரது மகளுக்கு பிராண அவஸ்தை ஏற்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்திருக்கிறார். சரியாக காலை 8 மணிக்கு பெரியவா அவரை அழைத்த நேரத்தில் இங்கே மகள் பூரண குணமடைந்திருக்கிறாள். காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று அந்த கருணாமூர்த்தி இதற்காகத்தான் சொன்னாரோ? முக்காலும் உணர்ந்த அந்த கருணாமூர்த்தியின் மேன்மையை எண்ணி உருகி நின்றார் பாபு தீட்சிதர். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம்.